நிறைய ஜப குறிப்பெல்லாம் இந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்கும். என்ன, பொண்ணு வாழல, மருமக போயிட்டா, பையன் வாழல, மகன் வாழல, மருமக போயிட்டா, இல்லை மருமகன் போயிட்டாரு, பொண்ணு ப்ரெக்னெண்ட்டாக இருந்தால் வந்தா, பிரசவத்துக்கு வந்தால் திரும்பி போகல, அந்த பிள்ளை இப்போ ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் படிக்குது, தாய் வீட்டிலே இருக்கா. கொஞ்ச நாள் போய் சொல்லலாம், ஃபாரின்ல இருக்கிறாரு, இதில் போகிறாரு, அதில் வராரு, வருவார், போவார், எதோ போய் சொல்லி மாய்மாலம் பண்ணி பாருங்க ராஜ்யம் என்ன சொல்லுது, நம்ம நடைமுறை எப்படி போயின்னு இருக்குன்னு ஒரு அளவுக்கு சமுதாயம் கண்டுபிடிச்சிடும். இது வாழ வெட்டி ஆகி வந்திருக்குதா, ஏன் ஏன் மந்திரம் மாயம் எல்லாம் இல்லை, இல்லைன்னா ஏன் ஏன் அப்படி கிரியை செய்துன்னு சொல்கிறேன். அப்படியே அது கிரியை செஞ்சால் கூட we are not into the covenant of God. கர்த்தரோட உடன்படிக்கைக்குள்ள இல்லை. தேவன் சொல்றார், கனம் பண்ணு, தாய் தகப்பனை கனம் பண்ணு, அவ்வளோதான். கனம் பண்றதுன்றது வேற. இங்க வந்து அன்பு பாராட்டுறேன்னு சொல்லி என்னென்னமோ பண்றோம். தாய் தகப்பனை அடிமையா வச்சுக்கிறதும் இருக்குது, இல்லை தாய் தகப்பனுக்கே அடிமையா இருக்கிறதும் இருக்குது. நீ ஒரு ஒருக்கு அடிமையாயிராதிரு, வேதம் சொல்லுகிறது. யாருக்கு அடிமையாதிருங்க? முழுவதும் அந்த உடன்படிக்கைக்குள்ளே நம்முடைய வாழ்க்கை காணப்படணும். என்னன்னு சொல்லணும்னாக்கா, நில்லுன்னா நிற்கணும், உட்காரணும் உட்காரணும், அது தப்பு இல்லை. இது எல்லா செய்கைக்கும் பரலோகம் உனக்கு மறு உத்தரவு கொடுத்து கொண்டே வரும். தேவனுடைய ஜனங்கள் தேவனுடைய மனுஷன் மூலம் அந்த வார்த்தையை உறுதிப்படுத்தி கொண்டே வரும். நீங்க கர்த்தரை வந்துட்டு பேசுகிறது அப்படியே புல்பீட்லேருந்து வரும், அப்படியே ஆராதனையில் வரும், அப்படியே தேவ செய்தியில வரும், தீர்க்கதரிசனத்துல வரும். கர்த்தர் பேசுகிறார், வேதம் படிக்கிற பொழுது பேசுகிற வார்த்தை இங்கே தீர்க்கதரிசனம் வரும். எல்லாம் அப்படியே கோர்வையாக இருந்து இணைந்து கொண்டே இருக்கும். சரியான பாதையில் இருக்கிறோம் என்ற அர்த்தம். இந்த இடத்துல பாவத்துக்கு இடம் இல்லை, சாபத்துக்கு இடம் இல்லை. அப்படியே இருந்தாலும் எல்லாம் முறிக்கிற ஒரு ஸ்டேஜில் வந்துடும். சத்தியம் போக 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 புது சிருஷ்டியா நீங்க மாறுகிறீங்க. இந்த அப்படியெல்லாம் ஆண்டவரே என்பதெல்லாம் கீழ்ப்படியாமையினுடைய விளைவுகள் தான் இந்த கோரமான சம்பவங்கள்லாம் நடக்குது. ஒருத்தர் சரீரம் கையாளப்படுகிறது. அது வந்து டாக்டர் கையாண்டாலும் சரி, அல்லது காவல்துறை கையாண்டாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, உங்கள் சரீரம் மற்றவரோட கண்ட்ரோலுக்கு போகுது. ஃபுல்லாக குடி, போதை. எங்கேருந்து இந்த பழக்கம் வந்துச்சு? ஆபிரகாமத்தில் இருக்க போது வருமா? வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? இல்லை. அப்போ எங்கேருந்து இந்த ஐயாவுக்கு வந்துச்சு இந்த பழக்கம்? அந்த லொக்காலிட்டி, சோதோம் கொமோரா லொக்காலிட்டி, அந்த இடம், ஜனம், எல்லா கலாச்சாரம். ஏய், நாங்களும் தான்டா ஜெபம் பண்ணுறோம், நாங்களும் தான் ஆலயத்துக்கு போகிறோம். காலைல சர்வீஸ் போயிட்டு வந்தோடனே நம்ம என்ன சர்ச்சிலேயே குடிக்கிறோம். சர்வீஸ் போயிட்டு முடிச்சுட்டு வந்து எல்லாத்தையும் வச்சுட்டு பாட்டு புத்தகம் பைபிள்லாம் எடுத்து போய் செல்ஃபில் வச்சுட்டு அப்புறம் கவரை ஓப்பன் பண்ணி அந்த புட்டியை தட்டி உடச்சி என்னமோ ஏதோ ஓப்பன் பண்ணி குடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு மறுபடியும் சாயங்காலம் ஆராதனைக்கு போக போகிறோம்.
இதுக்கு போயிட்டு பெருசாக பண்ணுறேன்ற மாதிரியெல்லாம் இருக்கிறாங்க இல்லையா? இது அப்படி இல்லை. சனிக்கிழமைலேருந்தே காயும் நம்ம ஆள். காயின்னா என்ன? ஆண்டவர் பேசணும், உபவாசிக்கணும், பரிசுத்தத்துக்காக. அது ஒரு இது ட்ராக் எப்படி இருக்குது, அந்த ட்ராக் எப்படி இருக்குது? எல்லா சபையிலும் இது நடந்து கொண்டிருக்கிறது. இதுவும் நடக்கும், அதுவும் நடக்கும். சொல்ல வர கருத்து என்னவென்றால், கீழ்ப்படியாம உங்களுக்கு பலவீனத்தில் தள்ளும், ஆத்துமாவில பலவீனம் வந்துடும், பாவத்தின் மீது உங்களுக்கு அதிகாரம் இருக்காது, உணர்ச்சி வசப்படுதல், உங்களால் ஒரு விஷயத்துக்கு அடிமையாயிடுவீங்க. அது உணவாக கூட இருக்கும், உணவாக கூட இருக்கும், மனுஷனாக கூட இருப்பாங்க. ஏதாவது சொல்லுங்கல்ல, நான் கட்டினா இவனை தான் கட்டுவேன், அவன் அப்பா சொல்லலாம் வெட்டினா இவனை தான் வெட்டுவேன். இது நடக்குதா இல்லையா? ஏதாவது ஒரு அடிமைத்தனம் இருக்கும். ஒன்று ஒரு மனுஷன் மேலே, ஒரு மனுஷி மேலே, ஒன்று உணவு மேலே, இல்லை இடத்து மேலே. அவன் உயிரே போனால் அந்த இடம் விட்டு கொடுக்க மாட்டான்டா. இது வந்து நம்ம பாகிஸ்தான் இந்தியா கூட தான். அந்த அந்த ஜா அந்த ஜான் இடம் தான். பக்கத்து வீட்டுக்கு நமக்கு இருக்குது இல்லை, அது தனி குடும்பங்களுக்கு இருக்கும். ஒரு அடிக்கெல்லாம் சண்டை போட்டுன்னு இருப்பாங்க. இவன் எல்லைக்கு அவன் சண்டை போடுறான். அவன் பாலஸ்தீனா பார்த்தீங்கன்னா அவனும் அதே தான் பண்ணுறான். இது ஒரு ஆவி. இது கீழ்ப்படிதல் என்பது பூமி நிலைகளை சொந்தமாக கத்த தருவேன். கீழ்ப்படிதலுக்குள்ள பலன் சொல்றேன். நான் காட்டுகிற தேசத்துக்கு, நான் காண்பிக்கிற தேசத்துக்கு நீ போ, உன் சந்ததிக்கு அதை நான் தருவேன். இது ரியல் எஸ்டேட்டுனா நீங்க தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. தேவனுக்கு தெரியும் உங்களுக்கு பூமி எல்லைகளை எங்க கொடுக்க வேண்டும், எப்படி கொடுக்க வேண்டும், எப்பொழுது கொடுக்க வேண்டும், எந்த விதமான அதன் பிறகு அந்த எல்லையிலே உங்களுக்கு தொல்லைகள் இருக்கக்கூடாது. அதுதான் கர்த்தருடைய வழிகள். போனோமா, பூமியை வாங்கினோமா, தோட்டத்தை நாட்டினோமா, வீட்டை கட்டினோமா, அதனுடைய கனிகளை பசித்து நம்ம புரித்து புசித்தோமா, பறித்து சாப்பிட்டோமா. அதனால பார்த்தீங்கன்னா தென்னை மரம் வச்சு எத்தனை வருஷம் நம்ம ஆயுசு நாட்கள் இருக்குன்னு அர்த்தம். நல்ல நீர் வளத்தை கொடுப்பார், நல்ல நில வளத்தை கொடுப்பார், நல்ல கனி வளத்தை கொடுப்பார். ஏசாயா அறுபத்தைந்து இருபத்தோராவது வசனம் சொல்லுகிறது. அவர்கள் தோட்டத்தை நாட்டுவார்கள், வீட்டுகளை உண்டு பண்ணுவார்கள். ஒரு காலம் இருந்தது எல்லாமே அவங்க செய்வாங்க, வேற ஒருத்தர் வந்து சாப்பிட்டு போயிடணும்னா. இப்போ அதெல்லாம் இல்லை. நீ எதெல்லாம் இல்லைன்னா முதல்ல மாம்சம் வேலை செஞ்சது, மசில் பவர். இப்போ ராஜ்யத்தினுடைய கோட்பாடுகளுக்குள் வருகிற பொழுதே கூடுதல் கூடுதலான ஆசீர்வாதம் நம்மை ஆச்சரியத்துக்குள்ளே நடத்தும், அதிசயத்துக்குள்ளே நடத்தும். நம்ம அப்படியே என்ன நடக்கும்னா அப்படியே கூனி குறுகி நிற்போம். நேற்று வர லாட்ரி அடிச்சுட்டு இருந்தோம் ஐயா டம்ளர் தண்ணிக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா குடம் குடமாக பால் பாயாசம் வருது. எங்கேருந்து வருதுன்னே தெரில. It's a fact. இதெல்லாம் கொடுக்காதுன்னே நினச்சதெல்லாம் கொடுக்குது.
இதெல்லாம் அவ்வளோதான் போலுது. நம்ம நினச்சதெல்லாம் அது துளிர் விடுது. அவனே சாட்சி சொல்கிறான், என்னமோ நடந்துச்சு, என்னமோ பண்ணுச்சு, என்னமோ ஆச்சு, இதோ உங்க செலுத்தணும். அதுவும் ஒரு லைன் வேற சொல்கிறான். இது அங்கே தான் போவேன் இது, ஆனால் இங்கே வருது எப்படின்னு தெரில எனக்கு. எப்படி இருக்கும்? தேவனே தேவனே என்னே உம்முடைய மகிமை. பணத்துக்கு இது this is not meant for money. இது வந்து பணம் சம்மந்தப்பட்ட விஷயமே இல்லை, மனம் சம்மந்தப்பட்ட விஷயம். முட்டை மோதி யூதர்கள் போல ஜெபிக்கிறதை விட்டுட்டு என் தேவனுடைய வார்த்தைக்குள்ளே நீங்கள் பிரவேசிக்க வேண்டும். மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்பட ஒரு வசனம் பிழைப்பான் என்பதற்காக சொல்லுகிறேன். இது இது ஒரு சமாச்சாரம் இப்படி ஆயிடுச்சு. அடுத்தது பசி கொடுமை. பசி பத்து மணிக்கு மேலே கொஞ்சம் பசிதுனாக்கா நேத்தி கடைக்கு ஓடுறது இல்லை ஏதாவது ஒன்று குறிக்கணும் இல்லையா? அந்த மாதிரி தொடர்ந்து வறுமை. பெத்லகேமில் ரூத் சரித்திரம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வறுமை. ரொம்ப அறிவாளித்தனமாக செய்கிற மாதிரி நொகமியும் அவங்க குடும்பத்தார் மூணு ஆண்கள் ஒரு பெண் நாலு பேர் கடந்து பெத்லகேமை விட்டுட்டு போகிறாங்க. பெத்லகேம் என்பது அப்பத்தின் வீடு. அது மிகப்பெரிய ஒரு சரித்திர வரலாறு இருக்குது. பெத்லகேம்னா தேவனுடைய ராஜ்யம், யூதேயாவில் உள்ள பெத்லகேம், அது தேவ ஜனங்கள் நிறைஞ்ச இடம். இது வயிற்று பசிக்காக இது என்ன செய்யுதுனாக்கா கிளம்பி போகுது. எங்கே போகுது? அதுவும் நம்ம லோத்தால உருவாக்கப்பட்டுச்சு மோவாபிய சந்ததி, வேசித்தனத்துல உருவாக்கப்பட்டுச்சு இல்லையா? ம் அவன் மோவாபிய ராஜாவை மாறிட்டான். அவன் நோ நோன் ஃபார் அடல்ட்ரி. அதிலே வேசித்தனே பிறந்து வேசி எல்லாமே பொம்பளை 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 தான். அது எதுவாக இருந்தாலும் சரி பொம்பளை இருந்தால் நம்ம சாதிச்சிடலாம். பிலேயாம் காலத்தில் வந்ததுலேருந்து சொல்கிறேன் நான். ட்ராக் இருக்கு இல்லையா நமக்கு ரெக்கார்டு. பொம்பளைங்களை அனுப்பு, அவங்க வீக்காக இருப்பான், இந்த மாதிரி கேஸ். அது அந்த ஏரியாவில் போயிட்டு சம்மந்தம் பண்ணி திருமணமும் பண்ணிட்டு இருந்தம்மா ரெண்டு ஆம்பளை பிள்ளைங்களுக்கும், ரூத்து ஒன்று ஓர்பால் ஒன்று. கொஞ்ச நாள்ல பார்த்தா மூணு ஆம்பளைங்களும் வீட்டில் இல்லை. சில இடங்களில் நீங்கள் தொடர்பு கொண்டு அது திருமணன்ற லேபிள் பண்ணுறது அந்நிய நுகத்தில் பிணைக்கப்பட்டுட்டு இந்த காரியம் கட்டல வந்ததுன்னு போட்டால் எல்லாம் நல்லா தான் போகும். உடனே நைட்டு ஃபஸ்ட் நைட்லேயே மூக்கில் எல்லாரும் ரத்தம் வராது. நல்லா தான் இருக்கிறான் நீங்கள் சொன்னீங்க அப்படின்லாம் கேட்கக்கூடாது. வசனம் என்ன சொல்லுது? அவன் நாசமாக போகணுன்றதுக்கு நானமாக வாழ்த்துற மாதிரி நினச்சக்கூடாது. சொல்ல வர்றது என்னன்னா, அந்நியனுக்கு பிணைக்கப்பட வெகு பாடுபடும், வெகு பாடுபடுவோம். கிறிஸ்துக்குள்ளே வரை பாடு சகிக்கும்படி அழைக்கப்பட்டிருக்கிறார்கள் ராஜ்யத்தின் புத்திரர்கள். இது தான் எடுத்த டெசிஷனில், தான் எடுத்த தீர்மானத்திலையும் முடிவிலையும் மாட்டி முழிக்கிறது தான் இந்த விசுவாசிகள், ஆலயவாசிகள். இது ராஜ்யத்தின் புத்திரர் பார்த்தோன்னே நடுங்கும். திருமணம் எவன் திருமணத்துக்கு போனாலே நடுங்க ஆரம்பிக்கும்.
இது போகலாமா வேணாமா, இது எப்படி எதுன்னு. அதாவது பிரத்தியாரோட திருமண வாழ்த்து வந்தாலே நமக்கு படபடான்னு இருக்கும். ஏன்? தேவ பயம், எங்கேயாவது தீட்டாயிடுமோ, எங்கேயாவது நம்ம அசுத்தத்துக்குள்ளே தொத்தி கொள்ளுமோ, அங்கேருந்து ஒரு லீடு புறப்படும். இந்த திருமணத்தில் உங்கள் பொண்ணை பார்த்தேன், அப்போ பழைய வாழ்க்கை வந்து நல்லாயிருக்கும். ஆமாம், கர்த்தர் திறந்த வாசல் எங்களுக்கு, நாங்கள் மட்டும் இந்த வைபவத்துக்கு வராது இருந்தால் இவ்வளோ பெரிய நல்ல ஆடம்பரமான மாப்பிள்ளை எங்களுக்கு கிடச்சிருக்க மாட்டார். இவங்களும் பணக்காரங்களாக தான் இருப்பாங்க. அப்புறம் வாழ்க்கை நாசமாகிற பொழுது தான் தெரிய வரும், இந்த திருமணத்தில் தான் பார்த்தோம், இந்த திருமணத்துக்கு மட்டும் நான் போகாது இருந்ததுன்னா என் வாழ்க்கை காக்கப்பட்டிருக்கும். ஒரு அம்மா சொன்னாங்க, என் பிள்ளைக்கு கவுன்சிலிங் வந்துச்சு, நான் அதுக்கு முன்னே அவசரப்பட்ட இது டெசிஷன்லாம் இதுதான், நீங்கள் ஜெபம் பண்ணி சொன்னீங்க இன்ஜினியரிங் தான் படிப்பான் உங்கள் பையன்னு. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த பையன் பிஎஸ்சியில் போய் சேர்த்துருச்சு. அதான் இந்த கவுன்சிலிங் லேட்டாக வரப்போ இந்த பசங்க சும்மா இருக்காது, அழுது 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 அது யாரோ செத்து போயிட்ட மாதிரி அழுவாங்க. இது அழணும், அம்மா அழுவும். பொண்ணோ பையனோ அழுதுச்சுன்னா அடுத்தது அம்மா அழுவும். அம்மா அழுது அப்பா அழற வரைக்கும் ரெண்டும் பண்ணி சரி ஓஞ்சி போ அப்படின்ட்டு அப்பா என்ன பண்ணுவார், எதையோ சேர்த்து தொலை, நீ ஆச்சு பையனாச்சு இன்ஜினியர் இன்ஜினியர். அவரு கொஞ்சம் சாபகரமான வார்த்தை மாதிரி சொல்லுவார், நீ விளங்க மாட்டே போ, உருப்படாது போ, அதிலே சரி போ, நான் தான் படிக்க முடியல இன்ஜினியரிங், நீயாவது படிப்பேன்னு பார்த்தேன். அது அவன் சொல்லுவான் விசுவாசமாக, அதெல்லாம் கிடைக்காது எனக்கு, என்னோட நல்ல மார்க் எடுத்தவனுக்கே கிடைக்கல, பின்னாடியே வருதுடா கவுன்சிலிங்கில் உனக்கு, என் தகப்பன் சொல்ல எவன் கேட்கான் இப்போது. சரி கடைசியில் போய் அந்த பிஎஸ்சியில் சேர்த்துருச்சு அந்த அம்மா. லேட்டஸ்ட்டாக பார்த்து சொல்கிறேன், பையன் பிஎஸ்சியில் சேர்த்ததுனால பின்னாடியே கவுன்சிலிங் வருது பிஇக்கு. இப்போ தான் மொத்த பணமும் இங்கே கட்டிட்டாங்க. அதாவது ஒரு ஏழ்மையான சூழ்நிலை இல்லைன்னு சொல்ல, ஆனால் பின்றப்போ இது கிட்னி வித்து கூட படிக்கிற அளவுக்கு ரெடியாக இருக்குதுங்க ரெண்டும். அதுக்கு ரெடி பண்ணிட்டாங்க. இப்போது அது கொஞ்சம் தொகை பெருசு, இப்போ இது தொகை எளிமையான தொகை. உடனே மாம்சம் என்ன சொல்லுது, குளிர் காயுது, வானா மகனே நீ பிஎஸ்சியே படி, இருக்கிறதெல்லாம் போட்டு நான் கட்டிட்டேன், உனக்கு பைக்கை வாங்கி தரேன். பையன் என்ன பண்ணிட்டான், பிஇ வந்து அவள் தான் விட்டான். பரவாயில்ல நான் பிஎஸ்சி படிக்கிறேன், பிஎஸ்சி படிக்க தப்பு இல்லை. இது போய் அங்கே போனோன்னு என்ன ஆயிடுச்சுன்னா அங்கே ஒரு லவ் ஃபார்ம் ஆயிடுச்சு. சரி ஏதோ லவ் தான் பண்ணுறான்னு பார்த்தானா எவன் பொண்டாட்டியோ லவ் பண்ணியிருக்கான். அதுக்கு ஏதோ சின்ன வயசுல கல்யாணம் பண்ணியிருக்காங்களாம். அது கட்டினவனை தான் கட்டணும்னு சொல்லிட்டு அது கிளம்பி வந்துச்சு. இவன் இப்போ கோர்ஸ் முடிக்க கூட இல்லை, கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்றுட்டான். அப்போ போனோம்னா இளையகுமார மாதிரி பெரிய கேப் ஆயிடுச்சு வீட்டுக்கு இவனுக்கும். லேட்டஸ்ட்டாக பார்த்தோன்னா நான் மட்டும் அன்றைக்கி பிஇ படிக்க வச்சிருந்தேன்னா என் பையனை இந்த பொண்ணை பார்த்துருக்கவே மாட்டான். எப்போ இருபது வருஷம் கழிச்சு இப்போ அவன் பிள்ளைங்களே டென்த்து படிக்குது. எவ்வளோ நல்லா மனம் திரும்புறீங்க நீங்கள். மனம் திரும்புறதில் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இப்போ அவன் பசங்களாம் வந்து என்ன அடிக்கணும், இந்த பாவி தான் சொன்னான்னு.
இல்லை, ஏன் சொல்றேன்னா, உணர்ச்சி வசப்பட்டு எதையாவது பண்ண போனோன்னா பின்னாட்களில் பிள்ளைகளுக்கு எதிர்காலம் நல்லா இருக்கும்னு சொல்லி அந்த பிள்ளைகளை அவ்வளோதான் நம்ம தலைகுனிவை உண்டு பண்ணிடுவோம். அது பிள்ளை அப்படிதான் திணறும். எத்தனையோ லவ் உடஞ்சிருக்குது. என்ன எத்தனையோ லவ்வுக்கு காலாவதி ஆகி அதுக்கு இந்த நாய் பூனை மாதிரி சண்டை போட்டுலாம் உடச்சின்னு கடிச்சின்னு ரத்தாறு ஓடி லவ் பிரிஞ்சது சொல்கிறேன். இது மட்டும் சிமெண்ட் போட்டு கட்டின மாதிரி கட்டினவனை தான் கட்டுவேன். அவன் அப்பயும் வழக்கம் போல் இதே மாதிரி தான் வெட்டினா இவனை தான் வெட்டுவேன்னு அதுங்க கத்தியும் கத்தியெல்லாம் கூப்பிட்டு வந்துட்டாங்க. எல்லா கத்தியும் நான் பார்ப்பேன்னு இவன் சொல்கிறான் ஹீரோ மாதிரி. ஒரு வழியாக முடிஞ்சிடுச்சு. அந்த மாதிரி அப்பவும் என்ன கேட்குறாங்க, லேட்டஸ்ட்டாக பார்க்குறப்ப கூட தேவன் சொன்னால் எப்படி கல்யாணம் நடக்கணும்? ஆ நடக்கும். எல்லா வேலையும் எடக்கு புடக்கா பண்ணிட்டு தேவன் தேவன் அதே தான் நகோமி, சர்வவல்லவர் எனக்கு கசப்பை உண்டாக்கினார், என்ன போய் நகோமி என்று சொல்லுவானே. இதெல்லாம் வந்து ஒரு உணர்ச்சி வசப்பட்டு போகிறது. கண்ணில் பார்த்தோன்னே பிடிச்சிடும். நான் சொல்ல பெரியவங்களுக்கே பிடிச்சிடும், வாலிபர்கள் கண்ணிகே சொல்ல பார்த்தோன்னே பிடிச்சிடும். இது வந்து நல்ல பொண்ணு அழகாக இருக்குது, பொண்ணு ஏதோ அவங்களுக்கு கண்களுக்கு பிரியமாக இருக்குது, குடும்ப சூழ்நிலை, இல்லறம் பின்னறம் பின்புலம் எல்லாம் பார்த்துட்டு உடனே நிச்சயதார்த்தம் பண்ணணும். உடனே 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 எமர்ஜென்சி கேஸில் போயிடும். புக் பண்ணுற மாதிரி இது, சீட்டு இடம் புக் பண்ணுற மாதிரி, சீட்டு பிடிக்கிற மாதிரி இது. பஸ்லலாம் சீட்டு பிடிப்பாங்க தெரியும் இல்லையா, அன்ரிசர்வ்டு பீப்புள். நான் என்ன சொல்கிறேன்னா, we are reserved candidate for the kingdom. நமக்குன்னு நியமிக்கப்பட்ட ஜனங்கள் உண்டு, நமக்கு நியமிக்கப்பட்ட தரிசனம் உண்டு, நமக்கு நியமிக்கப்பட்ட ஊழியம் உண்டு, நமக்கு நியமிக்கப்பட்ட ஜனங்கள், வீடுகள், எல்லைகள் எல்லாம் உண்டு. அதற்குள்ளே போகிற பொழுது தேவன் திட்டமும் தேவன் நோக்கமும் நம்மை குறித்து நிறைவேற ஆரம்பிக்கிற பொழுது கர்த்தர் எல்லாவற்றையும் கூடுதலாக கொடுத்து கொண்டே வருவார். அதிகமாக நான் பேச விரும்பல. இது வந்து கஷ்டமான காரியம், இது லகுவான காரியம். இப்போ இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நிலத்தை வாங்கி அரிசி பயிர் நெல்லை பயிரிட்டு விதையை போட்டு நெல்லை எடுத்து அப்புறம் ரைஸ் மில்லை கொடுத்து பாலிஷ் பண்ணி அப்புறம் மூட்டையை ஆக்கி அப்புறம் நம்ம மூட்டையை பிரித்து நம்மளே எடுத்து அந்த ஒரு ஆழாக்கு அரிசியை கொதிக்க வைக்கலான்றாங்க. நான் என்ன சொல்கிறேன், ராஜ்யத்தை தேடுங்க, மூட்டை மூட்டையாக வந்து இறங்குன்றேன். எவன் விதைக்கிறானோ எவன் இருக்கிறானோ தெரியாது. நமக்கு தேவை அரிசி. பாரமானவைகளை கர்த்தர் வைக்கிறது இல்லை. முழுவதும் கர்த்தர் எதிர்பார்க்கிறது உங்களிடத்துல என்னிடத்துல கீழ்ப்படிதல் மட்டும்தான். கீழ்ப்படிதல், கீழ்ப்படிதல். எதற்கு ஜெபித்தாலும் ஜெபிக்காவிட்டாலும் ஆண்டவரே எனக்கு கீழ்ப்படிதலை தாரோம், முடிஞ்சிச்சு. நாளைக்கு வெளிச்சம், நாளைக்கு அற்புதம். இது விசுவாசத்துல நீங்க எடுத்துக்கொள்ளணும். ஜெபத்தை கண்ணோக்கி பார்க்கிறாரா ஆண்டவரே, என் ஜெபத்தை கேட்கறது இல்லை. நான் சொல்றேன், நீ வசனத்தை விட்டுட்ட, எல்லா வசனமே ஆசீர்வாதமான வசனம் தெரியும். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு சொன்னீரே. அடுத்த வசனம் போட்டிருக்கேன், நுகத்தடிகளை சுமந்து கொள். அது தெரியாது. எதெல்லாம் உனக்கு சாதகமாக இருக்கோ அந்த வசனத்தெல்லாம் ஒரு ஒரு மூலையிலேருந்து ஓட்டுலேருந்தெல்லாம் பிரச்சனை வந்து சொன்னீரே செய்யும் சொன்னீரே செய்யும்னா கீழ்ப்படிய வேண்டிய வசனங்கள்னு இருக்கு. அந்நிய நுகத்தில் பிணைக்கப்படாதிருப்பாயாகன்னு போட்டிருக்கு. கரெக்டாக அதை போய் செய்யக்கூடாத கரெக்டாக செஞ்சுட்டு ஜப பட்டியல் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் கட்டுற மாதிரி இருக்கும். ஒவ்வொருத்துக்கும் ஒரு ஒரு ஜபம், ஒரு ஒரு குறிப்புக்கும் ஒரு ஒரு எஸ்ஐ மாதிரி இருக்கும். ஏன் ஏன் இது அந்த அந்த உணர்ச்சி வசப்படுறதால தான் இங்கே கொண்டு போய் நிற்குது. கட்டினா எவ்வளோ தான் கட்டுவேன்றது, படித்தா இந்த படிப்பை தான் படிப்பேன்றது. ஆனால் படிக்க வச்சா படிக்கிறது இல்லை, கட்டி வச்சா வாழறது இல்லை. ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ண வாழ்ந்ததா சரித்திரம் இல்லை, அவன் விருப்பப்பட்டு படிக்க போனவன் அந்த படிப்பை முடிச்சதா சரித்திரம் இல்லை. படித்து முடிச்சு வந்தாலும் ஒழுங்கா அது திறமையாக இருக்குது. திறமை இருக்கிறவனுக்கு இன்னைக்கு கையில் வருமானம் இல்லை. இப்போ வருமானம் இருக்கிறவனெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப திறமை இல்லாதவனாவே சொல்லுவான். திறமை இருக்கிறவன் இதெல்லாம் பார்த்தியா எப்படி இருந்துச்சு ஒரு காலத்தில், ஒன் சைடு லவ் பண்ணி நின்றுது. நிறைய பெண்கள் சொல்லியிருக்கிறத நான் கேள்விப்பட்டிருக்கேன். என்கிட்ட கொஞ்சம் ஃப்ரீயாக பேசினாலும் இவன்லாம் ஒன் சைடு லவ் பண்ணியிருந்தான் பாஸ்டர், இப்போ பார்த்தீங்களா அவன் இப்படி ஆயிட்டான் அப்படி ஆயிட்டான். அதாவது அந்த அம்மா வந்து அவ்வளோ அழகியாக இருந்திருக்காங்க, அவன் சொல்ல பயந்துக்கிட்டு அப்படி இருந்திருக்கான். இப்போ அவன் என்னடான்னா நாலு காரில் வரான் பிஎம்டபிள்யூன்னு, நம்ம அம்மா ஸ்கூட்டியில் போயின்னு இருக்கான், அவன் ஹார்ன் அடிக்கிறான், ஏய் ஓரம் போ அப்படின்னு. சொல்ல வர கருத்து என்னன்னா, திறமை இருக்கிறவன்லாம் தாராந்துட்டான், திறமை இல்லாத வந்திருக்கான்னு சொன்னா அவனுக்குள்ள இந்த உடன்படிக்கை கீழ்ப்படிதல் இருந்திருக்கும். தெரியாது, பார்க்கறதுக்கு ரொம்ப பெக் மாதிரி இருக்கும், பயங்கரமான ஆளாக இருக்கும். எல்லாத்தையும் ஒரு இரவுல மாற்றி அமைக்கக்கூடிய அரசியல் கிரசியல் எல்லா அதிகாரமும் கரத்தில் வச்சிருப்பான். பார்த்தா ஒன்றும் தெரியாது. ஒரு ஃபோன் பண்ணான்னா எல்லாமே நடக்காதெல்லாம் நடக்கும். இந்த ஆளுகை தான் கர்த்தர் ராஜ்யத்தின் புத்திரர்களுக்கு தர விரும்புகிறார். வெறும் கீழ்ப்படிதல், ஒரே வார்த்தை கீழ்ப்படிதல். எதுக்காக எல்லாம் வீடு வேணும், வாசல் வேண்டும், இது வேணும், அது கீழ்ப்படிதல் தாரும் ஆண்டவரே, உம்மை போல கீழ்ப்படிந்தால் போதும். நீங்கள் இந்த வார்த்தை மட்டும் சொல்லி பாருங்க, இந்த வார்த்தை உச்சரித்து பாருங்க. சின்ன வீடோ வாடகை வீடோ எந்த வீடோ, எனக்கு தெரிஞ்ச ஒரு தேவனுடைய பிள்ளை ஒன்று நான் சொல்லி கொடுத்த இந்த வார்த்தையை, வீட்டில் ஜெபிடா, நல்லா வாயை திறந்து ஜெபம் பண்ணு, பக்கத்து வீட்டுக்காரன் கத்த ஆரம்பிச்சிருவான் பாஸ்டர்னு. சரி, எங்கேயாவது போய் தொலைவான இடத்துல போய் நல்லா நம்ம கிரவுண்டு ஒன்று உங்களுக்கு தெரிஞ்ச கிரவுண்டு தான், அப்படி இல்லை பைத்தியம் மாதிரி போயிட்டு கீழ்ப்படித தார ஆண்டவரே, உம்முடைய கீழ்ப்படித தார ஆண்டவரே, உம்முடைய கீழ்ப்படித தார ஆண்டவரே இப்படியே சொல்லி கொண்டு தான். நீர் எப்படி கீழ்ப்படிந்தால் பிதாவுக்கு அந்த மாதிரி நான் கீழ்ப்படிதல். மலை மலை மலைன்னு திடீர்னு எதிர்பாராத அதிசயம், எங்கேயோ வித்த சொத்து இவனை வந்து சைன் போட்டாதான் ஆச்சுன்ட்டான் ரெஜிஸ்ட்ரார். அப்படி ஒன்று இருக்குதுன்னே தெரியாது நம்ம பிள்ளையாண்டானுக்கு. ஃபோன் பண்ணி ராசா வா வந்து சைன் பண்ணிட்டு இந்த லட்சம் வாங்கின்னு போ.
எங்கே நடக்கும் இந்த விந்தை? மறுபடியும் எனக்கு ஃபோன் பண்ணான், உம்முடைய கீழ்ப்படிதலை தாரும் ஆண்டவரே. அதே சொல்கிறா, கிரவுண்டில் போயிட்டு சொல்லிட்டே வந்தான். அதுக்கப்புறம் அந்த வந்த காசை வச்சு இடத்த வாங்கி வீட்டை கட்டி இப்போ வீட்டில் கத்தி கொண்டிருக்கான், உம்முடைய கீழ்ப்படிதலை தாரும் ஆண்டவரே. யாரும் கேட்க மாட்டான் பார்த்தீங்களா? இப்போ வாடகை வீட்டிலேருந்து சொந்த வீட்டுக்கு போகிறதுக்கு கீழ்ப்படிதல். இது உலகம் பைத்தியமாக பார்க்கும். இதை இந்த மாதிரி ஒரு லூசுத்தை லூசை எங்கேயே பார்க்க முடியுமா? அப்போ லோன் போடுறேன் வீணா, லோன் போட்டால் அப்போ தெரியும் இல்லையா நம்ம கதையெல்லாம். அது அது லூசுன்னு நான் சொல்லுவேன், அவன் என்ன லூசுன்னுவான். எவ்வளோ சுதந்திரமான ஒரு வாழ்க்கையை பாருங்க. உம்முடைய கீழ்ப்படிதலை தாரு ஆண்டவரேன்றதுக்கு இவ்வளோ effect. The heaven will manifest, heaven will respond. That's what I'm trying to say. Heaven will surely honor and respond, no matter he is not respect of any person. பட்சபாதமற்ற தேவன் அவர். இது வந்து இவர் தான் ஜெபம் பண்ண நடக்கும், அவர் தான் ஜெபம். கீழ்ப்படிதலுக்காக நீங்க காத்திருக்கிற பொழுது, அதாவது கீழ்ப்படிந்த காத்திருத்தல் இல்லை, உம்முடைய கீழ்ப்படிதல் தான். ஆபிரகாம் கீழ்ப்படிதல்லாம் நம்மளுக்கு தெரியும், அதில் இருக்க எவ்வளோ ஓட்டைகள்னு. கிறிஸ்துவின் கீழ்ப்படிதலுக்கு ஒத்த ஒரு கீழ்ப்படிதல் யாருக்கும் இல்லை. இதுதான் ரகசியம்.